குழந்தைகளுக்கு நாக்கில் உள்ள அழுக்கு போகிறதுக்கான மருத்துவம். அதில் முக்கியமாக குழந்தைங்களுக்கு நாக்கில் ஏன் அழுக்கு இருக்குன்னா, தாய்ப்பால் குடித்து அந்த பாலினுடைய திட்டுக்கள் வந்து நாக்கில் வெள்ளையாக படிஞ்சிருக்கும். அப்போ ருசி தெரியாது, பசி எடுக்காது. அதனால் குழந்தை பால் குடிக்காது. அந்த நாக்கில் இருக்கிறத அழுக்கு போகணும்னா நம்ம கையை வச்சோ வேறு எதுவுமே எடுக்க முடியாது. முக்கியமாக வந்து வசம்பு, வெத்தலை, பூலானிலை, தேன், இதெல்லாம் கூட்டு கலவையாக சேர்ந்து இப்போ நம்ம மருந்தாக தயாரிக்க போகிறோம்.
குழந்தைகளுக்கு நாக்கில் இருக்க அழுக்கு சுத்தமாகிறதுக்கான மருந்து தயாரிக்கும் முறையை பற்றி பார்க்கலாம். நாக்கில் வந்து எப்போவுமே தாய்ப்பால் குடிக்கிற குழந்தைங்களுக்கு அந்த மந்தமாக வந்து வெள்ளையா அல்லது மஞ்சள் கலரில் படிஞ்சு இருக்கும். இப்போ நம்ம உணவு சாப்பிட்றோம், நம்ம வந்து பெரியவங்களாக இருக்கிறதுனால தினமும் பல்லு விளக்குறோம். பிறந்த குழந்தைக்கு ஆறு மாதம் வரைக்கும் வந்து அந்த தாய்ப்பால் குடிக்கிறதுனால நாக்கில் வந்து அந்த பால் திட்டுக்கள் படிஞ்சு மந்தமாக இருந்துச்சுனாக்கா பசியே எடுக்காது. அது சாப்பிட்டதுனாலும் வந்து அப்படியே வாமிட் பண்ணும், அழுதுகிட்டே இருக்கும். இதுக்கு வந்து நம்ம முன்னோர்கள் வந்து நிறையா சொல்லியிருக்கிறாங்க. அதில் இதுவும் ஒரு முறை. ஏற்கனவே வந்து வசம்பு வந்து கையில் கட்டி விடுவாங்க. அது வந்து நுகர்ந்து பார்த்தாலே வந்து அந்த குழந்தைக்கு பசி எடுக்கிறத வந்து நுகர்ந்து பார்க்கறதுலே வந்து பசி எடுக்கும். அப்படியும் கட்ட மாட்றாங்க. இப்போல்லாம் இருக்கிற வழக்கத்தில் யாருமே அந்த வசம்பு கை கட்டி அப்படின்னு சொல்லிட்டு கட்டுறதில்ல. ஒரு மாதத்துக்கு ஒரு முறை வந்து நீங்கள் இதை பண்ணினாலுமே அந்த குழந்தைக்கு வந்து வயிறு சுத்தமாயிரும், நாக்கு சுத்தமாயிரும். அப்போ தான் வந்து அந்த பால் தாய்ப்பால் குடித்தாலும் வாந்தி எடுக்காமல் இருக்கும். அந்த குழந்தை அழுதுகிட்டே இருக்குதுனாக்கா முதல்ல வந்து நாக்கை சுத்தமாக இருக்கணும். வயிறு உள்ள இருக்க கசடுகள் வெளியாகுச்சுன்னா தான் வந்து குழந்தை தாய்ப்பாலே குடிக்கும். இப்போ அந்த நாக்கில் உள்ள கசடுகள் வெளியேறதுக்கான மருந்து தயாரிக்கும் முறையை பற்றி பார்க்கலாம். அதில் முக்கியமாக சின்னதாக ஒரு வெற்றிலை எடுத்துக்கிறணும். அது கூட பூலான் இலை, பூலான் இலையில் ஒரு கொத்து எடுத்துக்கிட்டால் போதுமானது. குழந்தை பிள்ளைன்றதுனால இது ரெண்டையும் நல்லா வச்சு அரைச்சி வலுவலுன்னு எடுத்து வச்சுக்கிறணும். சாறு வெற்றிலையும் பூலான் இலையும் கலந்த சாறு கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்குறோம். இப்போது இது கூட வசம்பு, வசம்பை வந்து நல்லெண்ணெய் விளக்கு அல்லது நெய் விளக்கில் இதை வந்து நல்லா சுட்டு எடுத்துடணும். இந்த மாதிரி நல்லா கங்கு விழுந்துருச்சு, நல்லா சுட்டுட்டோம். இந்த இதை வந்து ஒரு சிட்டிகை அளவுக்கு நம்ம அந்த பொடி இது கூட சேர்த்தா போதுமானது. இந்த முறையில் தான் வந்து இதனுடைய சாம்பல் நாம் எடுக்க முடியும். இந்த அளவுக்கு ஒரே ஒரு சிட்டிகை அளவுக்கு இருந்தால் போதும். நிறையா போடணுன்னுலாம் வேண்டாம். குழந்தை பிள்ளைன்றதுனால கொஞ்சமாக இது கூட தேன் சேர்த்துக்கிறணும்.
இதை குழந்தைக்கு தொட்டு தொட்டு மூணு சொட்டு நாக்கில் தடவி விட்டிங்கனாலுமேவும் நல்லா உளுந்தி நல்லா சாப்பிட்றப்பவே வந்து அந்த அழுக்குகள் எல்லாமே வந்து உள்ளுக்க போயிடும். நாக்கு நல்லா எந்த ஒரு திட்டுக்களும் இல்லாமல் வெள்ளையாக போயிடும். அடுத்து வந்து மோசன் வழியாக அந்த சுத்தமாக வயிற்றுக்குள்ளே இருக்கிற அழுக்குகளையும் வெளியேற்றி கொண்டு வந்துட்ட உடனே குழந்தை நல்லா பால் குடிக்கும். பசி கார்னு எடுத்தால் தான் வந்து அது வந்து வயிற்றுல கசடுகள் இருந்தால் அழுதுகிட்டே இருக்கும். திரள் திரளாக வாமிட் பண்ணும். அந்த இதெல்லாம் இல்லாமல் கசடுகள் வெளியேறதுக்கு இந்த முறையை பயன்படுத்தி நீங்கள் குழந்தைக்கு மூணு சொட்டு வச்சு விட்டுட்டீங்கன்னா மாதத்தில் ஒரு முறை பண்ணிங்கன்னா போதும். அதிகமாகலாம் வந்து நீங்கள் கொடுக்க வேண்டாம். கையில் வந்து கை கட்டி கட்டி விட்டுட்டீங்கன்னாக்கா இதை மாதத்துக்கு ஒரு முறை பண்ணுங்க.
குழந்தைக்கு நாக்கில் உள்ள அழுக்கு கரையிறதுக்கான மருந்து தயாரிக்கும் முறை இப்போ பார்க்குறோம். இதில் வெத்தலை, பூலான் இலை, இது ரெண்டையும் அரைச்செடுத்து அது கூட வசம்பு அப்படியே கருக்கி லேசாக விளக்கில் விளக்கில் தான் கருக்கணும். மண்ணெண்ணெய் விளக்கில் கண்டிப்பாக கறிக்கிறக்கூடாது. நல்லெண்ணெய் நெய் விளக்கில் தான் கருக்கணும். கருக்கிட்டு அதை லேசாக சாம்பலை தட்டி ஒரு சிட்டிக்களவு தான் சேர்க்கணும். அதிகமாக சேர்க்கக்கூடாது. அதிகமாக சேர்த்தா திக்கு வாய் வந்துடும் குழந்தைக்கு. அதனால் வசம்பு அளவாக தான் சேர்க்கணும். வாசம் பட்டாலே சரியாக போகும். அதை கொஞ்சமாக சேர்த்துருக்கோம். அளவுக்கு தேன் வேணால் எவ்வளோ வேணாலும் சேர்க்கலாம், தவறு கிடையாது. சேர்த்துட்டு இதில் ஒரு சொட்டு இவ்வளோ எடுத்து நாக்கில் தடவுனா போதும் குழந்தைக்கு. நாக்கு சுத்தமாயிடும். குழந்தை வந்து நல்லா சாப்பிட ஆரம்பிச்சிடும். நாக்கில் உள்ள அழுக்கு போகிறதுக்கு குழந்தைக்கு இது ஒரு சிறந்த மருந்து. இந்த மருந்தை பயன்படுத்தி பயன்பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.